இந்த பெரியவர் வந்து பொங்க சீர் வந்து கொண்டு போகிறாரு. ஆனால் இவர் மட்டும் போகல, இவருக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய டீமே வந்துக்கிட்டு இருக்காங்க. மோட்டார் சைக்கிள், பைக்கில், அந்த மாதிரி காரு, இந்த மாதிரிலாம் நிறையா வண்டி வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனாலும் இவர் வந்து இன்னமும் வந்து அந்த அந்த பொங்கல், அந்த மற்றபடி நான் அவங்க சீர் வரிசை நம்ம ஒரு தாயினோட வீட்டிலேருந்து என்ன கொண்டு போகணுமோ அதை வந்து சரியாக இந்த வயசான இந்த காலகட்டத்திலையும் இன்னமும் இந்த சைக்கிளை ஓட்டி, நம்ம நார்மலாக சைக்கிளை மிதிக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு வந்து தரையில் வச்சுக்கிட்டு சைக்கிள் சும்மா சாதாரணமாக என்னென்னமோ ஜாமான் அந்த வண்டியில் வந்து பொங்கலுக்கு பொங்க சீருக்கு வந்து தேவையான என்னென்ன சீர்வரிசை கொடுக்கணுமோ எல்லாத்தையும் வச்சு எந்த அளவுக்கு வந்து கொண்டு போகிறாரு பாருங்க. உண்மையாலுமே அவருக்கு வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இன்னமும் நம்மளுடைய அந்த பொங்க சீர் வந்து நிறைய வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சில பேர் வந்து அது மறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் கட்டாயம் ஒவ்வொரு தமிழர் வீட்லேயும் கண்டிப்பாக அந்த பொங்க சீர் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. இவரும் அந்த மாதிரி தான் இந்த வயசான காலகட்டத்திலையும் வந்து கம்பீரமாக வந்து அவர் என்ன செய்யணுமோ அவரோட கடமை அவர் வந்து சரியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனாலும் அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். வேற லெவலில் நீங்கள் போங்க. நீங்கள் வந்து இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக வாழ என் ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.